தினமும் சேவித்து அனுபவிப்பதற்கு உகத்தான ஒரு 30 பாசுரங்களை இந்த பதிப்பில் நீங்கள் பார்க்கலாம். 10 ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் இதில் அமைகின்றன. ஒரு 15 நிமிடத்தில் தினமும் நாம் சேவித்து மகிழலாம். பாசுரங்களை படிக்கிறேன். கதிரவன் குணதிசை சிகரம் வந்தணைந்தான் கனையிருள்ளகன்னது காலையம் பொழுதாய் மதுவிரிந்தொழுகின மாமலர் எல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்தீண்டி எதிர்திசை நிறைந்தனர் இவருடும் புகுந்த இருங்களிற்றீட்டமும் பிடிகொடு முரசும் அதிர்தலில் அலைகடல் பூன்னுளதெங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. வையம் தகளியா வார்கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் நடிக்கே சூட்டினேன் சொல்மாலை கிடர் ஆழி நீங்குகவே என்ன. அன்பே தகளியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை கிடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் வல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதிவலத்துறையும் சுடர் அழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச ஜன்னியமும் பல்லாண்டே. முன்பலா ராவணந்தன் முதுமதில் இலங்கை வேவித்து அன்பினால் அனுமன் வந்து ஆங்கு அடியிணை பணிய நின்னார்க்கு என்பலாம் உருகி உக்கிட்டு என்னுடை நெஞ்சமென்னும் அன்பினால் ஞான நீர் கொண்டு ஆட்டுவன் அடியனேனே. மாயமான் மாயச் சற்று மருதிர நடந்து வையம் தாயமா பறவை பொங்க தடவரை திரித்து வானோர்க்கு ஈயுமால் எம்பிரானார்க்கு என்னுடை சொற்கள் என்னும் தூயமா மாலை கொண்டு சூட்டுவன் தொண்டனேனே.
கள்வனேன் நானேன் படிறு செய்திருப்பேன் கண்டவா திரிதந்தேனேலும் தெள்ளியேன் ஆனேன் செல்கதிக்கமைந்தேன் சிக்கனத் திருவருள் பெற்றேன். உள்ளலாம் உருகி குரல் தழுத்தொழிந்தேன் உடம்பெலாம் கண்ணநீர் சோர நள்ளிருள் அளவும் பகலும் நான் அழைப்பன் நாராயணா என்னும் நாமம் குலந்தரும் செல்வம் தந்திடம் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடம் பெற்ற தாயின ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன். நாராயணா என்னும் நாமம் உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதியவன் அவன் மயர்வர மதிநலன் அருணிலன் எவன் அவன் துயர் அரு சுடரடி தொழுது கெழு என்பனனே. கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து உள்ளே வெண்பல் இலகு சுடர் இலகு விலகு மகர குண்டலத்தன் கொண்டல் வண்ணன் சுடர் முடியன் நான்கு தோழன் குடிசார்ங்கன் ஒன் சங்கதை வாழ் ஆழியான் ஒருவன் அடியேன் உள்ளானே. மின்னுருவாய் முன்னுருவில் வேதனான்காய் விளக்குணியாய் முளைத்தெழுந்த திங்கள் தானாய் பின்னுருவாய் முன்னுருவில் பிணி மூப்பில்லா பிறப்பிலியாய் இறப்பதற்கே எண்ணாது எண்ணும் பொன்னுருவாய் மணி உருவில் பூதமைந்தாய் புனல் உருவாய் அனல் உருவில் திகழும் சோதி தன்னுருவாய் என்னுருவில் நின்னயந்தை தளிர் உறையும் திருவடியன் தலை மேலவே. நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கச்சி ஊரகத்தாய் உன் துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்துள்ளாய் கள்வா காமரு பூம் காவிரியின் தென்பால் மன்னு பேரகத்தாய் பேராதியன் நெஞ்சிலுள்ளாய் பெருமான் உன் திருவடியே பேடினேனே. பண்டை நான் மறையும் வேள்வியம் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் பிண்டமாய் விரிந்த பிறங்கொழி அனலும் பெருகிய புனலுடு நிலனும் கொண்டல் மாருதமும் குறைகடல் ஏழும் ஏழு மாமலைகளும் விசும்பும் அண்டமும் தானாய் நின்ன எம்பெருமான் அரங்கமா நகரமர்ந்தானே. துப்புடையானை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவரென்னே. உப்பிலேனாகிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால். ஏய்ப்பு என்னை வந்து நலியும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. நானேதும் உன் மாயம் ஒன்றறியேன் நமந்தமர் பற்றி நலிந்திட்டு இந்த ஊனே புகே என்று மூதும் போது அங்கேதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன். வானே வானவர் தங்களீசா மதுரை பிறந்த பாபாயனே என் ஆனாய் நீ என்னை காக்க வேண்டும் அரங்கத்தரவணைப் பள்ளியானே. ஏழை ஏதலன் கீழ் மகன் என்றாது இறங்கி மற்றவர்க்கு இன்னருள் சுரந்து மாழைமான் மட நோக்கி உந்தோழி உம்பி எம்பி என்று ஒழிந்திலை. உகந்த தோழன் நீ எனக்கிங்கொழி என்ன சொற்கள் வந்து அடியேன் மனத்திருந்திட ஆழிவண்ண நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. உலகமுண்ட பெருவாயா உலப்பில் கீர்த்தி அம்மானே. நிலவும் சுடர் சூழ் ஒளிமூர்த்தி நெடியாய் அடியேனாருயிரே. திலதம் உலகுக்காய் நின்ன திருவேங்கடத்தம் பெருமானே. குல தொல்லடியேன் குணபாதம் கூடுமாறு கூறாயே. அகலகில்லேன் இறையும் என்ன அலர்மேல் மங்கை உரை மார்பா. நிகரில் புகழாய் உலகமுன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே. புகழ் ஒன்னில்லாவடியேன் உன்னடி கீழமர்ந்து புகுந்தேனே. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கு என்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமல பாதம் வந்து என் கண்ணில் உள்ளன ஒக்கின்னதே.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமாநகருளானே. கங்குலும் பகலும் கண்துயிலறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்ன கைகூப்பும் தாமரை கண்ணென்னே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கைதொழாயிருக்கும் செங்கையல்பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்னாயே. மைவண்ண நறுங்குஞ்சி குழல் பின் தாழ மகரம் சேர் குழை இருபாடு இலங்கியாட எய்வண்ண வெஞ்சிலையே துணையா இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்னார். கைவண்ணம் தாமரை வாய் கமலம் போலும் கண்ணினையும் அரவிந்தம் அடியுமகுதே. அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டும் தோழி அவரை நாம் தேவரென்னு அஞ்சினோமே. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினாற் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். நின்றதெந்தை ஊரகத்து இருந்ததெந்தை பாடகத்து அன்று வெஃகணை கிடந்தது எண்ணிலாத முன்னெல்லாம். அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன் நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உம்பர் உலகாண்டு ஒரு குடைக்கீழ் உருப்பசிதன் அம்பொற்கலை அல்குல் பெற்றாலும் ஆதரியேன் செம்பவளவாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மலையில் ஏதேனும் ஆவேனே. அடியேன் மேவி அமர்கின்ற அமுதே இமையோர் அதிபதியே கொடியா அடுபுள் உடையானே கோலக்கனிவாய் பெருமாளே. செடியார் வினைகள் தீர் மருந்தே திருவேங்கடத்தம் பெருமானே. நொடியார் போதும் புனபாதம் காண நோலாது ஆற்றேனே. சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களைக் கொள்ளாமல் போகாது. இற்றைப்பறை கொள்வான் அன்றுகாண் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றைனங்காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்றிரஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் ஈர் இரண்டு மல்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அன்னாயர் குலமகளுக்கு அரையன் தன்னை அலைகடலைக் கடைந்தடைத்த அம்மான் தன்னை குன்னாத வலியரக்கர் கோனை வாழ கொடும் சிலைவாய் சரம் துறந்து குலங்களைந்து வென்னானை குன்றெடுத்த தோளினானை விரிதிரை நீர் விண்ணகரம் மருவினாளும் நின்னானை தன்குடந்தை கிடந்த மாலை நெடியானை அடிநாயேன் நினைந்திட்டேனே. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.